நேற்று நடந்த நியூசிலாந்து மற்றும் இந்தியா மூன்றாவது கிரிக்கெட் போட்டி விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் நடந்து கொண்டிருந்தது. முதலில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் சூர்யா குமார் யாதவ் பந்து வீச்சை தேர்வு செய்தார். பேட்டிங் செய்ய வந்த நியூசிலாந்து அணி தொடக்கம் நன்றாக இருந்தாலும் அடுத்தடுத்து விக்கெட்டை பறிகொடுத்தனர். பிலிப்ஸ் மட்டுமே தனியாக நின்று போராடினார். அதனால் அந்த அணியால் நூற்று ஐம்பது பிளஸ் மட்டுமே ஸ்கோர் செய்ய முடிந்தது. அடுத்து களம் இறங்கிய இந்திய அணி முதல் பந்தலையே சஞ்சு சாம்சன் கிளீன் போல்ட் ஆனார். இந்திய அணிக்கு அது அதிர்ச்சியை தந்தது. ஆனாலும் அடுத்து வந்த ஈஷான் கிஷன் கொஞ்சம் கூட சளைக்காமல் இதற்கு முன்பு எப்படி விளையாடினாரோ அந்த ஆட்டத்தை மறுபடியும் அவர் தொடர்ந்தார். சூரியகுமார் தன் பங்கிற்கு இருபத்தி ஐந்து பந்துகளில் இந்த தொடரில் அவர் இரண்டாவது ஆப் செஞ்சியை பதிவு செய்தார். அபிஷேக் சர்மா ஆரம்பம் முதலில் அதிரடி காட்டி பதினான்கு பந்துகளில் அரை சதம் அடித்தார். அதனால் நிர்ணயிக்கப்பட்ட பத்து ஓவரில் இந்திய அணி இமாலய வெற்றி ரசித்தது. இந்திய அணி ஆடிய அதிரடி ஆட்டத்தைக் கண்டு நியூசிலாந்து பேட்டர்கள் மெய்சிலிர்த்து போனனர். ஆட்டம் முடிந்த பிறகு நியூசிலாந்து பேட்டர்கள், பவுலர்கள் என மூவர் வந்து அபிஷேக் சர்மாவின் பேட்டில் என்னதான் இருக்கிறது என்று அவரிடம் பேட்டை வாங்கி பார்த்தனர். தங்கள் வாழ்நாளில் இப்படி ஒரு ஆட்டத்தை நாங்கள் கண்டதில்லை என்று நியூசிலாந்து அணியினர் தெரிவித்தனர்.